ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு benz தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கம்மியான ஒரு பட்ஜெட்டில் இதை கோட் பண்ண போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா எல்லாராலையும் வாங்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட் வண்டிகள் நிறைய போடுறோம். பென்ஸு, பிஎம்டபிள்யூ, ஆடியுமே வந்து ஓரளவுக்கு கம்மி பட்ஜெட்டில் வர்ற வண்டிகள் நம்ம போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட்லேயுமே எந்த விதமான ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. அப்படியே கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. இப்போ அப்படியே சைடு லுக் பார்க்கலாம். சைட்லேயுமே அப்படிதாங்க, ரொம்ப கிளியராக இருக்கும். ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது, டென்ட்டு கிடையாது. டயர் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த மாதிரி இருக்கும். வண்டி அவுட்லுக் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைட் பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட பேக் சைடும் இந்த மாதிரி தான் இருக்குது. டாப் ரூஃப் எல்லாமே நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த சைடு பார்க்கலாம். இந்த சைடுமே அப்படிதாங்க, ரொம்ப அப்படியே ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி மாதிரி ஃபீல் ஆகுது நமக்கு. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பவர் விண்டோஸ்க்கான சுவிட்ச் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. மிரர் எல்லாமே இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் லைட்ஸ் எல்லாமே இருக்குது. சீட்லாம் பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்கும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இந்த வண்டிக்கு. டேஷ்போர்டு எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. மெயினாக நமக்கு இந்த வண்டியில் சன்ரூஃப் இருக்குது. சன்ரூஃப்மே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே இந்த வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே சேம் அதே மாதிரி தான், நல்லா கிளியராக இருக்கும். டாப் ரூஃப் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தோன்னா நமக்கு மோட்டரைஸ்டு சீட்டுமே வந்துடும். ஸோ இதுலேயே வந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லேயும் இருக்குது.
ஸோ எல்லாமே எல்லா எலக்ட்ரானிக்ஸும் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது நமக்கு. இப்போ அப்படியே நம்ம இந்த பென்ஸை டிரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஃபுல்லாக புஷ் பண்ணல, ஒரு ஆஃப் அந்த மாதிரி நான் புஷ் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் வண்டியோட பிக்கப்பு. ரொம்ப ஒரு சடனான ஒரு பிக்கப்பு, லேக் எதுவுமே இல்லை. அப்படியே காலை வச்ச உடனே அவ்வளோ ஸ்பீடாக நம்மளை இழுத்துட்டு போகுது. நேற்று நம்ம ஆடி ஏ ஃபோர் போட்டிருந்தோம், அதை விட இது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. வண்டியோட பிக்கப் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. கியருமே அப்படி தான் நல்லா சாஃப்டாக சேஞ்ச் ஆகுது. நமக்கு பெருசாக கியர் மாறுற ஃபீல்லாம் இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக தான் இதாகுது. ஸ்டேரிங்குமே அப்படி தான், உங்களுக்கு நான் திருப்பும் போதே ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு கையில் ஒரு விரலால் திருப்புற அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது ஸ்டேரிங்கு. சஸ்பென்சருமே இப்போ பார்த்துருப்பீங்க, நான் ஸ்பீடு பிரேக்கரில் இப்போ ஸ்பீடாக தான் போட்டிருக்கேன். பட் பெருசாக எந்த ஒரு நாய்ஸுமே நமக்கு சஸ்பென்சர்லேருந்து வரல. அடுத்தது இன்னொரு ஸ்பீட் பிரேக்கரில் நான் அப்படியே உங்களுக்கு அதே ஸ்பீடில் போய் ஏற்றி காட்டுறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு ஃபீல் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்மூத்தாக ஏறி இறங்குது. எல்லாமே மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ ஏசி வந்து ஓடிட்டு தான் இருக்குது, ஏசி கூலிங் பர்ஃபெக்டாக இருக்குது. மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இந்த வண்டியில் வந்து நமக்கு சன், ஸோ அதையும் நான் இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லா எலக்ட்ரானிக்ஸுமே பக்காவான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்குமே அப்படி தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்து பென்ஸில் சி கிளாஸ் ஒரு டீசல் வண்டி. ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ஒரு நல்ல மைலேஜுமே கொடுத்துட்ருக்கு. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்கும். எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. சின்ன டச்சப் ரீபெயிண்ட் கூட ஆகலை, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து பென்ஸுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியில் மார்க்கெட்டில் வந்து ஒரு எட்டு டு பத்து லட்ச ரூபா வரைக்கும் கோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.